உடம்புல புல்லரிப்புங்கிறது அடிக்கடி நிகழும். இது ஏன் நிகழுது, எதனால நிகழுது அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சாதாரண உணர்வு தான். அது எப்படி வருது? நம்ம தோலுக்கு கீழே சின்ன சின்ன தசைகள் இருக்கு. அதுக்கு அரக்டர் ஃபில்லின்னு பேர். இந்த தசைகள் நம்ம ஒவ்வொரு முடிக்காலோடையும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த தசைகள் சுருங்கும் போது முடிக்கால்கள் நிமிர்ந்து நிற்கும். அப்பதான் நம்ம தோல்ல சின்ன சின்ன மேடுகள் மாதிரி வரும். அதுதான் நமக்கு புல்லரிப்பா தெரியுது. இது ஏன் இப்படி நடக்குதுன்னு சில முக்கிய காரணங்களால நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது குளிர், இதுதான் முக்கியமான காரணம். நமக்கு குளிரும் போது உடம்பு சூட்டை காப்பாத்திக்க முயற்சி பண்ணும். அப்போ இந்த தசைகள் சுருங்கி முடி நிமிர்ந்து ஒரு சின்ன போர்வை மாதிரி உடம்பை சுற்றி வெப்பத்தை வெளியில போகாம பாதுகாக்கும். இது ஒரு பழைய காலத்து பாதுகாப்பு முறைன்னு சொல்லலாம். ரெண்டாவதா பயம். நாம பயப்படும் போது அல்லது ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கும்போது நம்ம உடம்பு சண்டை போடு அல்லது ஓடிப்போ, அதாவது ஃபைட் அண்ட் ஃப்ளைட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவசர நிலைக்கு போகும்போது அட்ரினலிங்கிற ஹார்மோன் சுரக்கும். இந்த அட்ரினலின் ஹார்மோன் தசைகளை சுருக்கி புல்லரிப்பை ஏற்படுத்தும். விலங்குகள் பயப்படும் போது உடம்பை பெருசா காட்டிக்க இது உதவும். மூன்றாவதா வலுவான உணர்ச்சிகள். பயம் மட்டும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது கூட, ஆச்சரியப்படும் போது கூட, நிகழ்ச்சியான ஒரு பாட்டை கேட்கும்போது, இல்லைன்னா ஒரு உருக்கமான கதையை கேட்கும்போது கூட புல்லரிப்பு வரலாம். இந்த மாதிரி தீவிரமான உணர்ச்சிகளும் அட்ரினலின் சுரப்பை தூண்டும். நான்காவதா காய்ச்சல் அல்லது உடல்நலக்குறைவு. சில நேரத்துல காய்ச்சல் வரும்போது அல்லது உடல் நடுக்கம் ஏற்படும் போது புல்லரிப்பு வரலாம். இதுவும் உடம்பு தன்னோட வெப்பநிலையை சரி செய்ய முயற்சி பண்ற ஒரு வழிதான். ஐந்தாவதா திடீர் சத்தம் அல்லது தொடுதல். சிலருக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டா, இல்லைன்னா எதிர்பாராம யாராவது தொட்டா கூட புல்லரிப்பு வரும். சுருக்கமா சொல்லணும்னா புல்லரிப்புங்கிறது நம்ம உடம்பு குளிருக்கோ இல்லைன்னா ரொம்ப தீவிரமான உணர்ச்சிகளுக்கோ கொடுக்குற ஒரு தன்னிச்சையான எதிர்வினை தான் இந்த புல்லரிப்பு.